ஓம் குருவே எல்லாம். பெற்ற தாய் தந்தையும் கற்பித்துக் கொடுத்த குருமார்களையும் பொற்பாதம் பணிந்து வணங்குகின்றேன். ஸ்ரீ அத்ரிமகர்ஷி ஜோதிட குருகுலம் மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் சார்பிலும் Astro Selva Tv நேயர்கள் சார்பிலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சியும் பேரானந்தம் கொள்வது உங்கள் செல்வ கணேசன். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பானது ஆகஸ்ட் மாதத்தில் வாகனம் வாங்க சிறந்த நாள் நட்சத்திரம் எது என்று பார்க்க இருக்கின்றோம். ஒவ்வொரு மாதமும் வாடிக்கையாளர்களின் வேண்டுகோளுக்கிணங்க தங்கம் வாங்குவதற்கு தகுந்த நாள் எது, வாகனம் வாங்குவதற்கான சிறந்த முகூர்த்தங்கள் எது, மேலும் நான் கடன் அடைக்க வேண்டும், கடன் எவ்வாறு அடைப்பது, எப்படி அடைப்பது, அது எந்த நேரத்தில் அடைப்பது என்ற சிறந்த விளக்கங்களுடன் கூடிய வீடியோக்களையும் தொடர்ந்து நாம் சேனலில் பதிவிட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஆக இது போன்ற ஆன்மீக மற்றும் ஜோதிட பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள நம்மளுடைய Astro Selva Tv சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். இந்த தகவல்கள் கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கும் மற்றும் உறவினர்களுக்கும் மிக்க பயனுள்ளதாக இருக்கும். ஆக புதிதாக வாகனம் வாங்க இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்களுக்கு இந்த பதிவினை நீங்கள் ஷேர் செய்து புண்ணியத்தினை பெற்றுக்கொள்ளுங்கள். வாருங்கள், பதிவுகளுக்குள் செல்வோம். பொதுவாகவே வாகனம் வாங்குவது என்பது மிகவும் நுட்பமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒன்றாகும். நம்மை நம்மோடு பயணிக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பொருளாக மட்டுமல்லாமல் நம் உயிரினை மிகவும் பாதுகாப்பாக கொண்டு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான பொருள் வாகனமாகும். ஆக இந்த வாகன பிராப்தி யோகமும் நமக்கு மிகச் சிறந்ததாக இருக்க வேண்டும் என்பதில் மிக கவனத்தோடு இருக்க வேண்டும். மேலும் இந்த வாகனத்தின் மூலம் வாங்கும் பொழுது நாம் செல்லக்கூடிய இடம், அந்த வேலை, பணி நமக்கு வெற்றிகரமாக முடிப்பதற்குரிய சூழலையும் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். ஆக நம்முடைய வாகனமும் அதற்கு ஒரு காரண காரியமாக அதனுடைய பங்கும் அதில் இருக்கின்றது என்பதனை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆக இவ்வளவு முக்கியத்துவம் இருப்பதால் அந்த வாகனத்தை நீங்கள் சிறந்த நேரத்தில் சிறந்த முகூர்த்தத்தில் வாங்கும் பொழுது இந்த வாகனத்தின் மூலம் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஆனந்தமும் என்றென்றும் உங்களுடன் நிலவி இருக்கும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பொதுவாக ஒவ்வொரு மாதங்களும் வாகன பிராப்தி யோகம், வாகன முகூர்த்த யோகம் இரண்டு அல்லது மூன்று முகூர்த்தங்களே இருக்கும். ஆனால் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஆறு முகூர்த்தங்கள் இருக்கின்றன. ஆக இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வளர்பிறை முகூர்த்தமாக இரண்டும் தேய்பிறை முகூர்த்தங்களாக நான்கு முகூர்த்தங்களும் இருக்கின்றன. வாருங்கள், என்னென்ன முகூர்த்தங்கள் இருக்கின்றன என்று பார்ப்போம். முதலாவதாக இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதம் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை கிருஷ்ணபட்ச திரையோதசி திதி புனர்பூஷ நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை பத்து ஐம்பத்தெட்டு ஏஎம் முதல் அன்று மாலை மூணு இருபத்தாறு பிஎம்முக்குள். இரண்டாவதாக ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதம் இருபத்தி நான்கு தேதி வெள்ளிக்கிழமை சுக்லபட்ச பஞ்சமி திதியும் அஸ்தம் சித்திரை நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை ஆறு ஒன்று ஏஎம் முதல் மறுநாள் காலை ஆறு ஒன்று ஏஎம் உள் தாராளமாக வாகனம் வாங்கலாம். மூன்றாவதாக பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி மாதம் மூன்றாம் தேதி திங்கட்கிழமை பௌர்ணமி திதி அன்று திருவோண நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை ஆறு மணி மூணு நிமிடம் முதல் மறுநாள் காலை ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை தாராளமாக வாங்கிக் கொள்ளலாம். நான்காவதாக இருபத்தி மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி மாதம் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை கிருஷ்ணபட்ச பஞ்சமி திதியும் ரேவதி நட்சத்திரமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை பத்து மணி முப்பத்தெட்டு ஏஎம் முதல் அன்று இரவு ஏழு மணி ஐம்பத்தி மூணு நிமிடம் வரை தாராளமாக வாங்கிக் கொள்ளலாம். நான்காவதாக இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி மாதம் பனிரெண்டாம் தேதி புதன்கிழமை கிருஷ்ணபட்ச தசமி திதியும் மிருகசீட நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை ஆறு மணி ஐந்து நிமிடம் முதல் மாலை மூன்று மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடத்திற்குள் வாங்கிக் கொள்ளலாம். ஆறாவதாக இருபத்தி ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி மாதம் பதிமூன்றாம் நாள் வியாழக்கிழமை கிருஷ்ணபட்ச ஏகாதசி திதியும் புனர்பூச நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் நான்கு மணி முப்பத்தொம்போது நிமிடம் முதல், அதாவது மாலை நான்கு மணி முப்பத்தொம்போது நிமிடம் முதல் மறுநாள் மதியம் ஒன்று மணி முப்பத்தாறு நிமிடத்திற்குள் தாராளமாக வாகனம் வாங்கிக் கொள்ளலாம். ஆக இந்த ஆறு அற்புதமான முகூர்த்தங்களிலும் நீங்கள் வாகனம் வாங்கி உங்களுடைய வாகன பிராப்தி யோகத்தின் மூலம் வெற்றி மேல் வெற்றி பெற்று மகிழ்ச்சியோடு நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் என்றென்றும் ஆனந்த பெருங்கடலில் நீந்த வேண்டும் என்றும் உங்கள் அனைவருக்கும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வாகனத்தினை வாங்கி அளவில்லா சந்தோஷத்தினை பெற்று மகிழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கின்றேன். அடுத்ததொரு இனிய பதிவினில் சந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க மகிழ்ச்சியுடன், வாழ்க வாகனத்துடன்.